ஒரு பொருள் ஒரு வினாடிக்கு 10^10 எலக்ட்ரான்களை பெற்றுக்கொள்ளும் எனில் ஒரு கூலும் மொத்த மின்னூட்டத்தை பெற தேவைப்படும் நேரம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம வந்து கொடுத்துருக்க மதிப்பு முதல்ல பார்க்கலாம். எலக்ட்ரான் எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க, 10^10 எலக்ட்ரான்கள். ஒரு எலக்ட்ரான் மின்னூட்ட மதிப்பு நமக்கு தெரியும், 1.6 இன்ட்டு 10⁻¹৯ கூலும். இது வந்து என்னென்னா ஒரு நிமிடத்துக்கு ஒரு நொடிக்கு என்னது Q by D அப்படிங்கிறது தான் அந்த ஒரு நிமிடத்துக்கான பெரும் மின்னோட்டம். Q by T equal to தான் என்னது உங்களுக்கு 10^10 எண் மதிப்பு இன்ட்டு ஒரு எலக்ட்ரான் மின்னூட்டம் 1.6 இன்ட்டு 10⁻¹৯ கூலும். அப்போ இப்போ Q இது வந்து ஒரு கூலும்னா கியூவுக்கு பதிலாக என்ன ஒரு கூலும் போட்டோம் அப்படின்னா என்ன வரும், 1 பை டி ஈக்குவல் டு 10^10. இங்கே ஒரு கூலும், இங்கே இதுக்கு எலக்ட்ரான் மதிப்புக்கு கூலும் வந்துடும். ரெண்டு அடிபடுங்கிறத நம்ம காட்ட போகிறோங்க. 1.6 இன்ட்டு 10⁻¹৯ கூலும். இந்த கூலும் கூலும் அடிபட்டு போயிடும். அப்போ 1 பை டி ஈக்குவல் டு 10^10 into 1.6 into 10⁻¹৯. இதுலேயும் வந்து பாருங்கள், அடுக்கு அடிமான சமமாக இருக்குது, அப்போ அடுக்க கூட்டணும். 1.6 இன்ட்டு 10ஓட அடிமானம் இங்கே என்ன இருக்குது, 10 இருக்குது, இங்கே வந்து -19 இருக்குது. குறிமாறு இருக்கும்போது அதுக்கு கழித்து நான் பெரிய நம்பர் போடுவோம்ல, அதே மாதிரி தான் 1.6 இன்ட்டு 10⁻⁹ன்னு வரும். இப்போ இது வந்து 1 பை டியோட மதிப்பு தான். இப்போ டி வேணால் ரெண்டு பக்கம் என்ன பண்ணணும், தலைகீழ் மதிப்பு எடுக்கணும். இப்போ ரெண்டு பக்கம் இந்த பக்கம் தலைகீழ் மதிப்பு தான் டி வரும், இந்த பக்கம் தலைகீழ் மதிப்பு எடுத்தால் 1 பை 1.6 இன்ட்டு 10⁻⁹ வரும். 1 பை 10⁻⁹ எப்படி எழுதலாம், மேலே கொண்டு வரும் 10⁹ ஆகும், 1.6 கீழே வரும். அந்த கீழே தான் அப்படியே தான் இருக்குது. இப்போ 1.6 எப்படி எழுதலாம், 16 பை 10ன்னு எழுதலாம். இந்த 10 மேலே வந்துருச்சுன்னா 10⁹, இதில் ஒரு 10⁻¹ இருக்கும். ஓகேவா? அப்போ 9 + 1 10^10 வந்துடும் பை 16. இதுதான் டியோட மதிப்பு. இப்போ டியோட மதிப்பு என்ன பண்ணுறோம், இப்போ எத்தனை மணி நேரம், எத்தனை நாட்கள் ஆகலாம், எத்தனை நாட்கள் ஆகலாம். இப்போ வந்து அது அந்த 10^10 10 பை 16 அப்படி வச்சுக்கிட்டு இது என்ன பண்ணுறோன்னா வினாடிகள் இருக்குது. ஓகேவா? அப்போ ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை வினாடிகள், 3600 வினாடிகள். ஒரு நாளுக்கு 24 மணி நேரம். வருடத்துக்கு எத்தனை நாட்கள், 365.25. சரியா? எத்தனை ஆண்டுகள். இப்போ இதெல்லாம் நம்ம சிம்பிள் பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட என்னது உங்களுக்கு 20 ஆண்டுகள். அப்போ 20 ஆண்டுகள்.